வணக்கம். இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை வர்த்தக மையம் நங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற ரோட்டரி கிளப் Lead 25 – High நிகழ்வில் கலந்து கொண்டு 1000 Pink ஆட்டோக்களை பெண்களுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
Welcome to our Dravidian land. Whenever I think of the Rotary clubs and the Rotarians, I admire the service to the society. From education and health to community development and environment, you guys are making a difference in every sphere of life. குறிப்பாக 1990களில் போலியோ ஒழிப்பு முன்னெடுப்புகள் தொடங்கப்பட்ட பொழுது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு ரோட்டரி சங்கத்துடன் இணைந்துதான் போலியோ சொட்டு மருந்து முகாம்களை நடத்தியது. அப்பொழுது அரசும் ரோட்டரி சங்கமும் மேற்கொண்ட நடவடிக்கைகளால் தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு போலியோவை வென்ற மாநிலம் என்ற நிலையை அடைந்தது. கலைஞர் அவர்களுடைய வழியில இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ரோட்டரி சங்கத்தோடு நெருக்கமான உறவை கொண்டிருக்கிறார்கள். I personally had the experience of working with the Rotary Club during the COVID-19 pandemic. Our foundation joined hands with the Rotary Foundation to provide masks, sanitation kits, and other medical assistance. Rotary is not just a service organization, it is a lifeline of hope.
என்றும் மக்கள் பணியில் நர்ச்சர் அறக்கட்டளை மக்கள் தொடர்பு அலுவலர் மற்றும் நமது தேடல் திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதி செய்தியாளர் ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன் தொடர்பு எண்ணுக்கு 9345059814.